ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கிறேன். நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குடும்பத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். அதை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். மேலும் உனக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் தரப்போவது உன்னுடைய இரத்த சம்பந்தப்பட்ட ஒரு உறவு என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ உன்னோடு நெருக்கமாக இருக்கின்ற ஒரு உறவால் உனக்கு மிகுந்த மனவேதனையை அடையப் போகின்றாய். நீ இதற்கு முன்னால் அந்த மனவேதனையை அடைந்திருப்பாய். ஆனால் மேலும் உன்னை காயப்படுத்துவதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் ஒரு காரியம் நடக்கும் பொழுது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று நாம் சற்று விசாரிக்க வேண்டும். நமக்கென்ன நடந்தால் என்ன, அவர் செய்தால் செய்துவிட்டு போகட்டும், நம்மை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற அசட்டு தைரியத்தில் நீ ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் பிரச்சனைகள் எப்பொழுது யாரால் எந்த ரூபத்தில் வரும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் உன் அம்மா எனக்கு தெரியும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு அறிவுறுத்துவதற்காக தான் வந்திருக்கிறேன். நீ எல்லாம் நடந்து முடிந்த பிறகு, ஐயோ நான் இதையெல்லாம் எதிர்பார்க்கவில்லையே, இவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நான் ஒரு துளி கூட இதை என்னால் நம்ப முடியவில்லையே என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். அதுபோன்ற நீ ஆச்சரியங்களை உன் வாழ்வில் வைக்கக்கூடாது என்பதற்காக தான் முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கிறேன். வராகியானவள் உனக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே ஒவ்வொரு முறையும் தெரிவித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு. நீ உன்னுடைய இரத்த உறவால் யாரோடு மன கருத்து வேறுபாட்டில் இருந்து கொண்டிருக்கிறாயோ அவர்களால் தான் உனக்கு இந்த பிரச்சனை ஏற்பட போகிறது. உன் மனதை மிகவும் காயப்படுத்த காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ எப்பொழுதுமே இது போன்றவர்களின் நடவடிக்கைகளில் உன்னுடைய கவனத்தை சற்று வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எந்த நேரத்தில் உன்னை தாக்குவார்கள் என்பதை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன் தாயானவள் எனக்கு அவையெல்லாம் நன்றாக தெரியும். யார் யார் இப்பொழுது எப்படி இருப்பார்கள் என்பதை நான் நன்கு உணர்ந்தவள். அவர்களின் பார்வையை வைத்தே நான் கண்டுபிடித்து விடுவேன் இப்பொழுது அவர்கள் என்ன செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று. நான் அப்படி ஒரு சூழ்நிலையில்தான் உணர்ந்து கொண்டேன். என் குழந்தையே, உனக்கு அவர்கள் தேவையில்லாத கெட்ட பெயரை ஏற்படுத்தி தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று என் தங்கமே, இந்த இரத்த உறவானது உன்னுடைய வீட்டில் கூட இருப்பவராக இருக்கலாம். உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய குழந்தையாக கூட இருக்கலாம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் உனக்கு எந்த நேரத்தில் என்ன துரோகத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்பது எல்லோரிடமும் வைக்க வேண்டியதுதான். அதற்காக எப்பொழுதுமே கண்மூடித்தனமாக நம்பிக்கையை யார் மீதும் வைக்க வேண்டாம். அவர்கள் நடவடிக்கையின் மீது நிச்சயமாக உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஆரோக்கியமானதாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ விட்டு விடலாம். ஆனால் அது அவர்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி உனக்கும் அவமானத்தை தேடித் தருகின்ற விஷயமாக இருக்குமானால் நிச்சயமாக அதில் உன்னுடைய கவனம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்று அவர்களுக்கு அது புரியாது. அவர்களினுடைய சிறிய வயதில் அவர்கள் என்ன செய்கிறோம், தான் செய்கின்றதுதான் சரி என்று நினைத்து அதனை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நாளை கஷ்டப்படும் பொழுது மிகவும் வேதனைப்படுவார்கள், நாம் மற்றவர்களின் பேச்சை கேட்காமல் விட்டுவிட்டோம் என்று. என் குழந்தையே, நீ அதனால் யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் சற்று கவனமாக இரு. அவர்களின் நடவடிக்கைகளில் நீ எப்பொழுதும் உன்னுடைய பார்வையை வைத்து கொண்டே இரு. என்ன நடந்தால் நமக்கு என்ன, என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் என்று ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. உறவுகள் உனக்கு அதற்காக படைக்கப்பட்டதல்ல. ஒருவரின் மீது ஒருவர் அன்பு வைத்து ஒருவரினுடைய விஷயங்களில் இன்னொருவர் அக்கறை கொண்டு வாழ்வதுதான் இந்த வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ மட்டுமே தான் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்க வேண்டும். மற்றவர்கள் உனக்கு தேவையில்லை என்றால் நாளை உன்னுடைய வாழ்க்கைதான் வெறுமையாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று நான் உனக்கு காட்டி தருகின்ற இந்த அறிகுறிகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த அவமானத்தையும் தேடித்தராமல் நீ முன்னெச்சரிக்கையாக இருப்பதற்காக மட்டுமே என்பதை நீ மறந்து விடாதே. நாளை செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இதை சார்ந்து உனக்கு அமையும். உனக்கு கெட்ட பெயர் வந்துவிட்டால் மீண்டும் நல்ல பெயரை நீ பெறுவது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவ்வளவு எளிதாக கிடைத்தும் விடாது. நீ நாளை உன்னை பற்றி பேசுகின்றவர்கள் இவர் நன்றாக இருந்திருந்தால், ஒழுங்காக பார்த்து கொண்டிருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் வந்திருக்குமா என்று உன்னைதான் குற்றம் சுமத்துவார்கள். எளிதாக கெட்ட பெயரை உனக்கு வாங்கி தந்து விடுவார்கள். என் குழந்தையே, நீ இதில் கவனமாக இருக்க வேண்டும். உன் அம்மா நிச்சயமாக என் குழந்தையே, உன்னுடைய வெகுளித்தனத்தை கண்டு நான் சிரிப்பதா இல்லை அழுவதா என்று கோபப்படுவதா என்று கூட தெரியவில்லை. எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பி விடுகிறாய். யார் என்ன சொன்னாலும் அதன் உண்மை தன்மையை கூட நீ அறிவது இல்லை. அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் என்று நம்புகிறாய். ஆனால் உனக்குள் எத்தனை கலகத்தை ஏற்படுத்துவதற்காக உன்னோடு பழகுகிறார்கள் என்பதை நீ அறியாமல் இருக்கின்றாய். பிரச்சனைகள் வந்த பிறகுதான் நீ அதனை உணர ஆரம்பிக்கின்றாய். அதனால்தான் மனிதர்களினுடைய மனம் எப்பொழுதும் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டே இருக்கும். உன்னிடம் ஒன்று பேசிவிட்டு இன்னொருவரிடம் வேறொன்று பேசிவிட்டு செல்லும். உன்னிடம் உன்னை பாராட்டிவிட்டு மற்றவர்களிடம் உன்னை ஏசிவிட்டு செல்கின்ற உலகம்தான் இது. அதனால் என் தங்கமே, எல்லோரிடமும் நீ கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக மாறிவிட்டது. யாரையும் நம்பி எந்த காரியத்திலும் இறங்காதே. உன்னுடைய மனசாட்சிக்கு எது சரியென்று படுகிறதோ அதை மட்டும் செய்து வா. என் தங்கமே, உதாரணத்திற்கு குடும்ப சொத்து தகராறு சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமாயின் என் குழந்தை நீ அதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னையே ஏமாற்றுவதற்கான பல குழிகளை அவர்கள் அங்கே தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குழியில் நீ விழுந்து விடாமல், உன்னுடையதை தொலைத்து விடாமல் நீ முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக தப்பித்து கொள்வாய். இங்கே ஒருவரை ஏமாற்றுவதும் ஒருவருக்கு துரோகம் செய்வதும் யாருக்கும் எந்த ஒரு மனசாட்சியும் இல்லாமல் எளிதாக செய்துவிட்டு சென்று விடுகிறார்கள். அதனால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் ஒருபோதும் கவலைப்படுவதில்லை. யார் எப்படி போனால் என்ன, நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தால் போதும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இது போன்ற மனிதர்களைப் போல நீ இருக்க வேண்டாம். ஆனால் நீ கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். தகராறு பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் என் குழந்தை ஒன்று கதறி அழுவதை நான் கண்கூடாக கண்டேன். என் குழந்தை அவருடைய சொத்துக்கள் சம்பந்தமாக பிரச்சனைகளில் இருந்து கொண்டிருந்த போது அதில் சம்பந்தப்பட்டவர் தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து அவர் தனக்கென அதனை மாற்றிக்கொள்ள முற்பட்டதும் இப்பொழுது அது தெரிய வரும் பொழுது நாம் இப்போது இத்தனை பெரிய துரோகங்களுக்கு நடுவிலாய் இருந்து கொண்டிருந்தோம் என்று என் குழந்தை மனவேதனையை அனுபவித்தது. நிச்சயமாக இது போன்ற ஒரு வேதனை உனக்கு வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. மேலும் இரத்த சம்பந்தமான உறவுகள் உனக்கு எந்த விதமான பிரச்சனைகளை கொடுத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது சற்று கவனத்தோடு நீ இருப்பது உனக்கு மிகவும் அவசியமான விஷயமாகும். என் தங்கமே, நான் உனக்கு உணர்த்திய பிறகும் நீ இதில் கவனம் இல்லாமல் இருந்துவிட்டால் பின்னால் பிரச்சனைகள் வருகிறது என்று வேதனைப்பட்டு நிற்காதே. முக்கியமான சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் முக்கியமாக உன்னுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. அம்மா எச்சரித்து விட்டேன். இனி உன்னை பாதுகாத்து கொள்வது உன்னுடைய பொறுப்பு. பிரச்சனைகளில் சிக்காமல் இருப்பது உன்னுடைய பொறுப்பு. பின்னால் இருந்து உனக்கு யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலும் நீ சற்று கவனத்தை திருப்ப வேண்டும்.
அமைதியாக அறைக்குள் இருந்து கொண்டு நமக்கு நடக்கின்ற காரியங்கள் எல்லாம் நடந்துவிடும் என்று நினைத்தால் அது சாத்தியம் இல்லாத விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குழந்தை இனிமேல் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளும் என்று உன் வராகி அம்மாவிற்கு மிகுந்த நம்பிக்கை வந்துவிட்டது. நிச்சயமாக கிடப்பில் போட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்குமாயின் அதை தூசி தட்டி பார். யார் யார் என்னென்ன வேலைகளை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதை என் செல்ல குழந்தையே நீ அதை அறிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையாக இரு என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கிறேன். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா.